வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பதினொன்று செவ்வாய்க்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. எதிர்பார்த்தது போலவே, நீண்டகால அறிக்கையில் எதிர்பார்த்தது போலவே, எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பார்த்த நாளில் துல்லியமாக மழை தொடங்கி கோடையில் ஒரு மழைக்காலம் என்று அறிவித்தபடி, தேர்வு நாளில் மழை வரும் என்று அறிவித்தபடி இன்று பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு நாளிலே கொட்டி இருக்கிறது மழை. அறுவடை பாதிப்பு, பல்வேறு இடங்களிலே அச்சமூட்டும் மழை, தொடரும் மழை. உங்களுக்கு எப்படி? விரிவாக பார்ப்போம். நேற்று இரவு டெல்டா மற்றும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் தொடங்கிய மழை காலை ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுக்கும் வடகடலோரத்திற்கும் சென்னை வரை எட்டி பிடித்த மழை படிப்படியாக டெல்டாவிலே தீவிரமடைந்து தென் உள் மாவட்டங்கள் என்று மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்கும் மழை பொழிவு எட்டி பிடித்திருக்கிறது. நீலகிரியிலும் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது குந்தாவில் மழை. மிக துல்லியமான அறிக்கை, மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் தற்பொழுது பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் கொடுத்த மழை தற்பொழுது திருவண்ணாமலை மாவட்டத்தில் கனமழை பொழிந்து வருகிறது. எதிர்பார்த்தது லேசான மழை தான், ஆனால் கனமழை பொழிந்து வருகிறது திருவண்ணாமலையில். திருவண்ணாமலை மாவட்டத்தில் திருப்பத்தூர், வேலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களிலும் கனமழை. இந்த மழைப்பொழிவு கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டத்திற்கும் ஈரோடு மாவட்டத்திற்கும் அதையும் தாண்டி கர்நாடகாவிற்கும் ஆந்திர பிரதேசத்தின் தமிழ்நாடு எல்லையோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது இன்றைக்கு மாலை இரவிலே. தற்பொழுது பொழிந்து கொண்டிருக்கூடிய மழை உள்ளே மாலை இரவிலே தீவிரமடையும். கண்டிப்பாக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில இன்றைக்கு கனமழை பொழிவு காத்திருக்கிறது. மிக கனமழை பொழிவும் வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இன்றைய மாலை மழை வேதாரண்யம், நாகப்பட்டினம் மாவட்டத்தோட ஒட்டுமொத்த பகுதியில் தொடங்கிய மழை திருவாரூர் மாவட்டத்தையும் நாகப்பட்டினம் மாவட்டத்தையும் தஞ்சாவூர் மாவட்டத்தையும் அச்சமூட்டும் வகையில காற்றுடன் கொட்டியது மழை. பல இடங்களிலே பத்து சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்து விட்டது. சுமார் ஓரிரு மணி நேரங்களிலேயே பத்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. சில இடங்களில் ஒரு மணி நேரத்திலே பத்து சென்டிமீட்டர் பொழிந்திருக்கிறது. பெரும்பாலும் அது கிராமப்புறங்களாக இருக்கிறது. நகர்ப்புறங்களிலும் நல்ல மழை. இந்த நிலையில வட உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், புதுக்கோட்டை, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலேயும் மழை தற்பொழுது தீவிரமடைந்து உள்ளே பொழிந்து கொண்டிருக்கிற நிலையில வரக்கூடிய மணி நேரங்கள், அதாவது இந்த இரவு வரக்கூடிய இரவு நேரத்தில் மழை பொழிவானது படிப்படியாக உள்ளே முன்னேறி தென் மாவட்டங்களில் இன்றைக்கு நள்ளிரவு, அதாவது ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை, சிவகங்கை இந்த மாவட்டத்திற்கு மாவட்டங்களுக்கு நள்ளிரவிலே கனமழை காத்திருக்கிறது. மிக கனமழை பொழிவு கூட வாய்ப்பு இருக்கிறது. நாளை அதிகாலை மீண்டும் டெல்டாவிற்கு கனமழை காத்திருக்கிறது. நள்ளிரவுக்கு பிறகு ஒரு மணிக்கு பிறகு நாளை அதிகாலையில் மீண்டும் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர் அதற்கு தெற்கே. பெரும்பாலும் இனிமேல் நாளைய மழை கடலூருக்கு தெற்கே தான் இருக்கும். நாளைய மழை நாளைய மதியம் வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்குங்க. நாளை காலை கிடையாது, நாளை மதியம் வரைக்கும் இருக்கு. ஒருவேளை அதிகாலை பொழிந்து விட்டு காலை இடைவெளி கொடுத்தாலும் அத்தோடு நிறைவடைந்து விட்டது என்று நினைத்துக் கொண்டிருக்க வேண்டாம். டெல்டாவில் நாளை மதியமும் மழை இருக்கிறது டெல்டாவிற்கு. நாளை மதியம் ஒரு ரெண்டரை மணி மூன்று மணி வரைக்கும் இந்த சுற்றின் மழை இருக்கு. அதாவது இப்பொழுது பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய மழை வட உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்களில் பொழிந்து கொண்டு பொழிந்து மேற்கு தொடர்ச்சி மலையில ஒட்டுமொத்தத்துக்கும் போய் பொழிந்து கோயம்புத்தூர் மாநகரத்திற்கும் அதே போல நீலகிரிக்கும் ஈரோட்டிற்கும் பிறகு கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களாக கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்கும் பொழிந்துன்னா இடையில இருக்கக்கூடிய சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் எல்லாம் பொழிந்து பிறகு தென் மாவட்டங்களுக்கு நள்ளிரவிலே தீவிரமடைந்து கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு தீவிரமடைந்து பிறகு நாளை அதிகாலை மீண்டும் டெல்டாவிற்கு மழைப்பொழிவை தொடங்கி நள்ளிரவில் கொஞ்சம் தீ கொஞ்சம் வீக்காக இருந்தாலும் தூறல் சாரலோட விட்டு விட்டு மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருந்தாலும் மீண்டும் மாலை அதிகாலையில் ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து, ஆனால் பாதிப்பில்லாத மழை மதியம் இன்றைக்கு மாலை பெய்தது போல் அமையாது. இன்று மாலை பெய்தது மிக கனமழை, அதி கனமழை பொழிந்திருக்கிறது. சில இடங்களில் மிக கனமழை பொழிவு பரவலாகவே இருந்திருக்கிறது. ஒரு இடங்களில் அதிக கனமழை பொழிவும் பொழிந்திருக்கிறது. இந்த நிலையில நாளை காலை சற்று தீவிரம் குறைந்து ஓய்ந்தால் போல் இருந்தாலும் மீண்டும் நாளை பதினோரு மணிக்கு பிறகு டெல்டா மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய கடலூர், அரியலூர், பெரம்பலூர், டெல்டா மயிலாடுதுறை உட்பட மயிலாடுதுறை, காரைக்கால், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மற்றும் திருச்சி உள்ளே திருச்சி வடக்கு, நாமக்கல், சேலம், ஈரோடு, நாளை மதியம் மாலையில் ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் தெற்கே திண்டுக்கல், கரூர், திருச்சி தெற்கு மத்திய பகுதி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், தேனி மற்றும் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி இத்தனை மாவட்டங்களுக்கும் நாளை மாலை வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. டெல்டா மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு நாளை மதியம் வரைக்கும், நாளை மாலை தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுத்து விலகிவிடும். நாளை மாலை வரைக்கும் தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கேரள எல்லையோர ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் தென் மாவட்டங்களுக்கு நாளை மாலை வரை மழை இருக்கு. டெல்டா மற்றும் அதனை ஒட்டியுள்ள வடகடல் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு நாளை மதியம் வரை கண்டிப்பாக இருக்கிறது.
ஆனால் இன்றைக்கு மதியம் மாலை பெய்தது போல பெரிய அளவில் மழை இருக்காது. ஆனால் கனமழை இருக்கு. இந்த மாதிரி பத்து சென்டிமீட்டர் இருக்காது. ஆனால் நாளை காலை பத்து சென்டிமீட்டர் ரிப்போர்ட் வரும். நாளை காலை ரிப்போர்ட்டுக்கு அப்புறம் நாளைக்கு பகலில் மதியத்தில் பெய்யக்கூடிய மழை ஓரிரு சென்டிமீட்டர் மழை இருக்கும். அதோடு நிறைவடைந்து விடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கப்புறம் அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் தானியங்களை அறுவடை செய்யாமல் தவற விட்டு விட்டார்கள். ஏதோ காமெடி செய்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள் அவர்கள். அவர்களே சொல்லிவிட்டார்கள், நீங்கள் காமெடியாக ஏதோ சொல்கிறீர்கள் என்று. கடந்த முறை இருபத்தி எட்டு மற்றும் ஒன்னாம் தேதி சொல்லியிருந்தோம், கனமழை கொட்டியது. இந்த முறை என்ன சொல்லியிருந்தோம்? நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து வெப்ப நீராவி வருகிறது என்று சொன்னோம். நல்லா பாருங்க, வானிலை ஆய்வறிக்கையை எப்படி நாம் அதை மழைப்பொழிவை உறுதிப்படுத்த வேண்டும் என்றால், நிலநடுக்கோட்டிலிருந்து காற்று வந்தாலே கொட்டும் மழைதான். எப்பொழுது நிலநடுக்கோட்டில், இப்போ வந்து சூரியன் குத்துக்கிறது எங்க இருக்கு? மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி நிலநடுக்கோட்டை நெருங்க போகிறது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதியில் இருக்கிறது இப்பொழுது சூரியன் குத்துக்கதிர். மார்ச் இருபத்தி ஒண்ணுக்கு இன்னும் பத்து நாள் தான் இருக்கு. ஆக இந்த பத்து நாள் நிலநடுக்கோட்டை அடையும். அப்படின்னா அங்க வெப்பம் அதிகம், அங்கே நீர் ஆவியாவதில் அதிகமாக இருக்கும். அந்த கடற்பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று தான் இப்பொழுது டெல்டாவிலே வந்து ஏறியது. டெல்டா மட்டுமல்ல, இலங்கை டெல்டா, தென் தமிழ்நாடு எல்லாம் வந்து மழைப்பொழிவை கொட்டக்கூடிய அந்த காற்று நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து வருவது. இந்த நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்றை குளிர்விக்கும் அமைப்பு கிழக்கு காற்று. இதனால தான் கொட்டுகிறது. இது நாம ஏற்கனவே அறிவித்திருந்தோம். தென் மாவட்டங்களுக்கு மட்டும்தான் மிக மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் கண்டிப்பாக டெல்டாவிற்கும் மிக மழைப்பொழிவு உண்டு. நாளைய முதல் தொடக்க மழை டெல்டாவிற்கு இருக்கும். அதற்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கு கூடுதலாகும். அப்புறம் மீண்டும் பரவலாக இருக்கும் என்றுதான் சொல்லியிருந்தோம். அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு. சென்னை வரை எட்டி பிடிக்கணும், பிடித்திருக்கிறது. ஆக நாளைய மதியத்துடன் இந்த மழைப்பொழிவு டெல்டாவிற்கு ஓயும். நாளை மாலையுடன் தென் மாவட்டங்களுக்கும் ஒட்டுமொத்த இந்த சுற்றின் மழைப்பொழிவு தமிழ்நாட்டை விட்டு விளை விடைபெறும் நிலையில அடுத்த நாள் அதாவது பதிமூன்று, பதினாலு, பதினைந்தாம் தேதி இடைவெளி கொடுக்க இருக்கிறது மழைப்பொழிவு. அதாவது அறுவடைகளுக்கு அறுவடை தானியங்களை மீட்டெடுக்கவும் உலர்த்தவும் அறுவடையை செய்யவும் ஒரு வாய்ப்பாக பதினாறாம் தேதி வரை இடைவெளி கொடுக்க இருக்கிறது. மீண்டும் மழை இருக்கிறதுங்க பதினேழாம் தேதியிலிருந்து. பதினேழாம் தேதியிலிருந்து வருவது இப்படிப்பட்ட ஒரு பெருமழையை கொடுக்காது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் காற்று சுழற்சி வரப்போகிறது. அது வந்து மேலடுக்கு சுழற்சியாக இருக்கும். வெப்பம் குறைந்திருக்கும், புழுக்கம் அதிகமாக இருக்கும். வெயில் வந்து இப்ப மறுபடியும் கூடும். இப்ப இதே வானிலை இல்லை, ரெண்டு நாளைக்கு தான் இந்த வானிலை. மீண்டும் பதிமூன்றாம் தேதி வெப்பம் இப்ப இன்றைக்கு ரொம்ப குறைந்து முப்பத்தஞ்சு டிகிரி ஆயிடுச்சு. இதை விட கொஞ்சம் கூடும், முப்பத்தி நாலு முப்பத்தி மூணு ஆயிடுச்சு உள்ளே சில இடங்கள்ல. ஆக முப்பத்தி ஐந்துக்கு கீழ் போய்விட்டது. நூறு டிகிரிக்கு கீழே எல்லாம் நேத்தே குறைஞ்சிச்சு. ஆகவே நாளை முப்பத்தி ஆறாக இருந்து பிறகு முப்பத்தி ஏழாக உயரும். நாளைய மறுதினம் பதிமூன்றாம் தேதி பிறகு முப்பத்தி எட்டாக பதினைந்தாம் தேதி போய் பதினாறாம் தேதி மீண்டும் முப்பத்தாறாக குறைஞ்சி மீண்டும் மழை வந்துடும். அடுத்த சுற்று மழை. ஆனால் அது பெருமழை கிடையாது.
அது தென் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழைப்பொழிவாகவும் டெல்டாவிற்கு தூறலும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவையும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் மிரட்டிக்கொண்டே இருக்கும். பதினாறாம் தேதிக்கு பிறகு மாத இறுதி வரை மிரட்டும் வானிலை, மேகமூட்ட வானிலை, மப்பு மந்தாரமாக அவ்வப்பொழுது இருக்கும், வெயில் மந்தமாக இருக்கும், புழுக்கமாக இருக்கும், எல்லாம் கலந்த வானிலையாக பதினேழாம் தேதிக்கு பிறகு மாற இருக்கிறது. மாத இறுதியில் வலுவான நிகழ்வு இருக்கிறது. மேலும் ஆகவே பதினேழாம் தேதியிலிருந்து மீண்டும் ஒரு குழப்பம் இருக்கிறது, பெருமழை இல்லை. ஆனால் நீங்கள் அவ்வளவு வரைக்கும் நீங்கள் காத்து கொண்டிருக்க வேண்டாம். பதிமூணுலேருந்து பதினாறாம் தேதிக்குள் அறுவடை செய்ய பாருங்கள். பதினேழாம் தேதி வானிலை எப்படி இருக்கிறது என்று அப்டேட்ஸோட இணைந்திருந்து திட்டமிட்ட பணியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும், தவிர அச்சப்பட வேண்டாம். ஆனால் இப்பொழுது ஆய்வறிக்கைப்படி பதினேழுலேருந்து மாத இறுதி வரைக்கும் வரக்கூடிய காற்று சுழற்சிகள் கொஞ்சம் வீக், லேசாக மிதமாக இருக்கலாம், தூறலாக இருக்கும் பெரும்பாலும். ஆனால் இருபத்தி ரெண்டுக்கு மேலே கொஞ்சம் வலுவான நிகழ்வும் தெரிகிறது. இவையெல்லாம் வரக்கூடிய நாட்கள் நம்ம உறுதிப்படுத்தலாம். ஏப்ரல் மேலேயும் வலுவான நிகழ்வு இருக்குது. பத்து நாட்களுக்கு ஒரு முறை ஒரு நிகழ்வு இருக்கிறது, ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் ஒரு நான்கு நாள் நல்ல வெயிலாக இருக்கும், ஐந்து நாள் ஆறு நாள் கூட நல்ல வெயிலாக இருக்கும். படிப்படியாக வெயில் ஏறும், அப்புறம் படிப்படியாக வெயில் இறங்கும், பிறகு கிழக்கு காற்று வரும், அப்புறம் மழை வரும், அப்புறம் படிப்படியாக வெயில் ஏறும், அப்புறம் அப்புறம் படிப்படியாக வெயில் இறங்கும், கிழக்கு காற்று வரும், அப்புறம் மழை வரும். இப்படியே மாறி மாறி நிகழ்வுகள் வந்த வண்ணம் இருக்கும். மாதத்திற்கு ஒரு மூன்று நிகழ்வுகள் இருக்கிறது. அது காற்று சுழற்சியாகத்தான் இருக்கும். மாதத்திற்கு ஒரு நிகழ்வு வலுவாக இருக்கும். ஏப்ரலில் ஒன்று, மேல ஒன்று, அது நிறைய மழைப்பொழிவை தருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இவையெல்லாம் எந்த நாள், எப்பொழுது, எங்கே என்பதையெல்லாம் வானிலை அப்டேட்ஸ் தான் நம்ம நாள் நெருங்க நெருங்க அந்த நாட்களை அறிவிக்க முடியும். தொடர்ந்து இணைந்தே இருங்கள். சுருக்கமாக சொல்லப்போனால் கோடை வெப்பம் சராசரி இருக்கும், கோடை மழை சராசரிக்கு கூடுதல் இருக்கும். தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதியே தொடங்கும். தென்மேற்கு பருவமழையும் சராசரி கூடுதல், வடகிழக்கு பருவமழையும் சராசரி கூடுதல்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இந்த ஆண்டு நாடெங்கும் விவசாயத்துக்கு ஏற்ற முறை எழுபத்தைந்து சதவீத இடங்களுக்கு பாதிக்கும் மழை இருக்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஆகவே நல்ல மழை இருக்குது, வறட்சி என்பதற்கு வாய்ப்பில்லை. மழை இருக்கிறது, ஆனால் நீங்கள் சேமித்து பயன்படுத்த வேண்டும். சேர்த்து சேர்த்து பெய்யும். உங்களுக்கு எப்பொழுது மழை நீர் தேவையோ அப்பொழுது அது வானம் வழங்காது. சேமித்து திட்டமிட்ட வேளாண்மை செய்வதற்கு மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.